ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் 4 கிராம் தங்கம் low income வாங்குறவங்க எப்படி ஈஸியாக சேவ் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் மணி சேவிங், கோல்டு சேவிங், டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். என் ரியல் லைஃப்பில் எனக்கு 12 லட்சம் கடன் இருந்தப்போ நான் அதை எப்படி சால்வ் பண்ணேன் அப்படின்றத ஒரு பிளேலிஸ்ட்டாக க்ரியேட் பண்ணியிருக்கேன். 12 lakhs டெப்ட் ப்ராப்ளம் சொல்யூஷன்னு. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். என் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். low income வாங்குறவங்க நிறைய பேர்கிட்ட கேட்டால் தங்கம் எவ்வளோ சேவ் பண்ணிக்கிறீங்கன்னா, எங்கெங்க சேவ் பண்ணுறது, வாங்குகிற வருமானமே குறைவாக இருக்குது, இதில் எப்படி நான் சேவ் பண்ணுறதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி நம்ம வந்து low income வாங்குகிறோம், நம்மளால் எப்படி நகை சேவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்காமல், நம்மளுக்கு ஒரு ஆபத்துன்னு வரும் பொழுது நம்மளுக்கு பணம் தான் கை கொடுக்கும். அப்படிப்பட்ட பணத்தை நம்ம தங்கமாக சேவ் பண்ணி வச்சா தான் நம்மளுக்கு அவசர ஆபத்து காலத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேவிங்ஸுன்னு சொல்லி அதை பார்க்காம நம்மளுக்கு ஆபத்து காலத்தில் உதவக்கூடிய ஒரு பொருளுன்னு பார்த்திங்கன்னா தங்கத்தை தானாக சேவ் பண்ணுவீங்க. ஃபஸ்ட்டு சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறது தான் கஷ்டம். நீங்கள் சேவ் பண்ணி பாருங்கள். 1 கிராம் தங்கம் வாங்கிட்டாவே அடுத்தது நம்ம 2 கிராம் தங்கம் வாங்கணும்னு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு வந்துடும். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி 1 கிராம் தங்கத்தை வாங்குங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு வந்து தானாக தங்கத்தை வாங்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கு வந்து சேல்ரி ஒரு பொருட்டாவே தெரியாது. நம்ம வீடுகளில் 2 பட்ஜெட்டு போடுவோம். மாத பட்ஜெட் ஒன்று, வார பட்ஜெட்டு. மாத பட்ஜெட்டில் நம்ம கிராசரி, வீட்டுக்கு என்னென்ன செலவுகள் இருக்குது, இபி, கேஸ் இதெல்லாம் போடுவோம். இன்னொரு பட்ஜெட் பார்த்திங்கன்னா வார பட்ஜெட்டு, நம்ம வாரத்தில் காய்கறி, நான்வெஜ் இதெல்லாம் வாங்குறதுக்காக ஒரு பட்ஜெட் போடுவோம். ஃபஸ்ட்டு மாத பட்ஜெட்லேருந்து நம்ம தங்கத்துக்கு எப்படி ஒதுக்கலான்னு பார்க்கலாம். கோல்டு சீட்டு இப்போ எவ்வளோ வருமானம், 15,000 இருந்தாலும் 20,000 இருந்தாலும் நம்ம கோல்டுக்குன்னு சொல்லி ஒரு 2,000 ரூபாய் மாதம் நம்ம ஒதுக்கியே ஆகணும். குறைவாக சம்பளம் இருக்கேன்னு அதையே நம்ம காரணம் காட்டாமல் 2,000 ரூபாய் நம்ம நகைச்சீட்டாக நம்ம பெரிய நகை கடையில் போடலாம். 12 மாதத்துக்கு போடும்பொழுது நம்ம 24,000 ரூபாய் சேவ் பண்ணியிருப்போம். 9/1/2025க்கு இன்றைக்கி தங்க ரேட்டு பார்த்திங்கன்னா 7,260 ரூபாய். நேற்று 8ஆம் தேதி எவ்வளோ தங்க ரேட்டு இருந்துச்சுன்னா 7,250 ரூபாய் இருந்துச்சு. தங்கம் விலை ஏறிக்கிட்டே இருக்குது. இப்படி நம்ம 24,000 ஒரு வருஷத்துக்கு சேவ் பண்ணுறோன்னா நம்மளால் இந்த 7,250 ரூபாய்க்கு 3 கிராமும் 300 மில்லி கிராமும் வாங்க முடியும். இதுவே தங்க ரேட்டு அதிகமாக இருந்துச்சுன்னா 3 கிராம் நம்மளால் கம்பல்சரி வாங்க முடியும். இது மாதிரி வந்து மிடில் கிளாஸ் நம்மளுக்கு எவ்வளோ செலவு இருந்தாலும் தங்கத்துக்காக ஒரு 2000 ரூபாய் மாதம் ஒதுக்கி நகைச்சீட்டு போடும் பொழுது 3 கிராம் நம்மளால் கம்பல்சரி வருஷ இறுதியில் வாங்க முடியும். சுத்தமாக சேவ் பண்ணாமே இருக்கிறத விட இந்த 3 கிராம் சேவ் பண்ணுறது எவ்வளோ பெரிய விஷயம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 2000 ரூபாய் நகைச்சீட்டு போடுங்க. நம்ம 4 கிராமில் 3 கிராம் மாதம் மாதம் நகைச்சீட்டு போட்டு சேவ் பண்ணிடுறோன்னு வச்சுக்கோங்க. இந்த 1 கிராம் நம்ம எப்படி வாங்க போகிறோன்னா வார பட்ஜெட்லேருந்து வாங்க போகிறோம். வார செலவுகள் நம்ம வீடுகளில் என்னென்ன இருக்கும்னா காய்கறி வாங்குவோம், நம்ம நான்வெஜ்ஜு, ஃப்ரூட்ஸு, ஸ்நாக்ஸ் இதெல்லாம் நம்ம வாங்குவோம். நானும் வாரம் வாரம் வாங்குவேன். வார செலவுகளுக்காக ஒரு வாரத்துக்குன்னு நான் பணத்தை ஒதுக்குவேன். ஒவ்வொரு வாரமும் நான் எவ்வளோ அமௌண்ட்டு ஒதுக்குவேன்னா 700 ரூபாய் ஒதுக்குவேன். மாதம் எத்தனை வாரம்னு பார்த்துப்பேன். 4 வாரமாக 5 வாரமான்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பணத்தை எடுத்து வைப்பேன். போன வருஷம்லாம். இந்த வருஷத்துலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். மாதத்தில் 4 வாரம் இருந்தாலும் 5 வாரத்துக்கான பணத்தை நம்ம எடுத்து வச்சிடலாம். ஏன்னா வந்து சேலரி கையில் கிடைக்கும் பொழுதே நம்ம அதுக்கான பணத்தை ஒதுக்கி வச்சிட்டோம்னா அது ஒரு சேவிங்ஸ் மாதிரி இருக்கும். நம்மளுடைய எக்ஸ்பென்சஸுக்கு அந்த பணத்தை எடுத்து கரெக்டாக நம்ம செலவுகளை பார்த்துப்போம். மாத கடைசியில் நம்மளுக்கு பணப்பற்றாக்குறை வராதுன்னு நான் வாரத்துக்கான பணத்தை நான் மாத தொடக்கத்திலே எத்தனை வாரம் வருதுன்னு பார்த்து எடுத்து வைப்பேன். இந்த வருஷத்துலேருந்து 5 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைக்கிறேன். நிறைய பேர் கேலண்டரை பார்த்துருப்பீங்க. ஒரு சில மாதங்களில் 5 வாரம் இருக்கும், ஒரு சில மாதங்களில் 4 வாரம் இருக்கும். முக்கால்வாசி பார்த்திங்கன்னா 4 வாரம் தான் இருக்கும். 5 வாரம்ன்றது பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு 3 மாதம் இல்லை 2 மாதம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒரு வாரத்துக்கு 700 ரூபா, 4 வாரத்துக்கு 2800 ரூபா போன வருஷம் ஒன்றும் எடுத்து வச்சுருந்தேன். இந்த வருஷத்துலேருந்து நான் 4 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைக்காத 5 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். ஒவ்வொரு மாதமும் 5 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைக்கும் பொழுது 4 வாரத்துக்கான பணம் என்னுடைய வார செலவுகளுக்கும் மீதி ஒரு வாரத்துக்கான பணம் சேவிங்ஸுமாக பண்ணிடலான்னு சொல்லிட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாரத்துக்கு எனக்கு 700 ரூபாய், அதனால் 700 ரூபாய் போட்டிருக்கேன். உங்கள் வீடுகளில் ஒரு வாரத்துக்கு எவ்வளோ வருது, 1000 ரூபாய் வருதா, 1500 ரூபாய் வருதான்னு பார்த்துட்டு நீங்கள் 5 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைக்கும் பொழுது ஒரு வாரத்துக்கான பணம் உங்களுக்கு அப்படியே சேவிங்ஸாக சேரும். இப்போது நான் 5 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு 10 மாதத்தில் எனக்கு 4 வாரம் தான் வருது அப்படின்னும் பொழுது அப்போது ஒரு வாரத்துக்கு 700 ரூபாய் பணம் 10 மாதத்துக்கு 7000 ரூபாவா எனக்கு சேவிங்ஸ் ஆகிடும். இது மாதிரி நீங்கள் 5 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வச்சுட்டு 4 வார பணம் செலவாயிடுச்சுன்னா 5வது வார பணத்தை நீங்கள் சேவிங்ஸாக 10 மாதம் எடுத்து வைக்கிறீங்கன்னு வச்சுங்க. 1000 ரூபான்னா 10 மாதத்துக்கு 10,000 ரூபாய் சேவ் பண்ணிடுவீங்க. எங்கள் வீட்டில் ஒரு வாரத்துக்கு 700 ரூபாய் செலவாகுது, நான் 700 ரூபான்னு போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 1 கிராம் தங்கத்துக்கு அமௌண்ட்டு சேவ் ஆகிடும். இதுவே வந்து கொஞ்சம் எக்ஸஸாக ஆகுது இல்லைங்களா, 7000 ரூபாய் தான். இப்போ 700 ரூபாய்னா 7000 ரூபாய், இன்னும் அதிகமாக ஆகும் தங்கம் விலை அப்படின்னும் பொழுது எனக்கு இந்த வார செலவுகள் 700 ரூபான்றது அப்படியே செலவாகாது. ஒரு வாரத்தில் 650 ரூபாய் தான் ஆகும் ஒவ்வொரு வாரமும். ஏன்னா காய்கறி பழம் இதெல்லாம் வாங்கும்போது 10 20ன்னு எனக்கு சேவ் ஆகும். ஒரு வாரத்துக்கு 50 ரூபாய் சேவ் ஆகும். 4 வாரத்துக்கு 200 ரூபாய். அப்போது 200 ரூபான்னா 200 இன்ட்டு 12 2400. ரெண்டுத்தையும் ஆட் பண்ணும்பொழுது 9400 ரூபாய். ஒரு கிராமுக்கு மேலேயே அதிகமாகவே நம்ம பணம் சேவ் பண்ணிவிடுவோம். கோல்டு சீட்டு போட்டு ஆல்ரெடி 3 கிராமும் 300 மில்லிகிராமும் சேவ் பண்ணியிருக்கோம். இப்போ வார செலவுலேருந்து நம்ம டைரெக்டாக போய் வாங்கினாலே கோல்டு காயின் 1 கிராம் நம்மளால் கம்பல்சரி வாங்க முடியும். அல்லது வந்து 1.5 கிராம் நம்மளால் வாங்க முடியும். 1 கிராமும் 200 மில்லிகிராமும். இந்த மில்லிகிராம் 500 மில்லிகிராம் நம்ம வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜஸ்க்கு போனாலும் 3 கிராம் ப்ளஸ் ஒரு கிராம் 4 கிராம் நம்மளால் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். மாத பட்ஜெட்லேருந்து நம்ம 2000 சேவ் பண்ணுறோம். வார பட்ஜெட்லேருந்து நம்ம ஒரு வாரத்துக்கு 700 ரூபாய் சேவ் பண்ணி 10 வாரத்துக்கு 7000 ரூபாய். மற்ற செலவு அந்த வார செலவுலேருந்து 50 ரூபாய் சேவ் ஆகுது, 10 20ன்னு சேவ் ஆகுதுன்னு வச்சுங்க. அதை ஒரு மாதத்துக்கு 200 ரூபாய் நம்ம உண்டியல்லே போட்டு வந்தாலும் 12 மாதத்துக்கு 2400. மொத்தமாக ஆட் பண்ணும்பொழுது 9400. அதுக்கு நம்ம கோல்டு காயினாக அல்லது நம்ம 1 கிராம் வாங்கினா கூட வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜஸோடு வாங்கும் பொழுது 4 கிராம் நம்ம ஈஸியாக சேவ் பண்ணிவிடுவோம். இது மாதிரி நம்ம மாத பட்ஜெட்லேருந்து ஒரு பணத்தையும் வார பட்ஜெட்டில் ஒரு பணத்தையும் எடுத்து நம்ம சேவ் பண்ணும் பொழுது ஈஸியாக நம்மளால் 4 கிராம் தங்கம் சேவ் பண்ண முடியும். இது மாதிரி நீங்கள் 4 4 கிராமாக சேவ் பண்ணால் கூட ஒரு 5 வருஷத்தில் உங்களால் எத்தனை 2 சவரம் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். மிடில் கிளாஸ் நம்ம வந்து தங்கம் விலை ஏறுதேன்னு பார்த்துக்கிட்டே நம்ம மலைப்பாக இருந்தோம்னா தங்கம் விலை ஏறிக்கிட்டு தான் இருக்கும். நம்மளால் வாங்க முடியலன்னு தங்க விலை குறைய போதா என்ன? கோல்டு ரேட்டு ஏறுது, அது ஏறிக்கிட்டே இருக்கட்டும். நம்மளால் எவ்வளோ சேவ் பண்ண முடியுமோ அதை சேவ் பண்ணி நம்ம லைஃப்பை சேஃப்டியாக வச்சுப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.